So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட 15 மினிட் சார்ட். ஸோ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அ வீக் ஆகிடுச்சு வீடியோஸ் போஸ்ட் பண்ணி. எதனாலனா எனக்கு ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு வெக்கேஷனுக்கு போயிட்டேன். ஸோ என்னால் நடுப்புற வீடியோஸே போஸ்ட் பண்ண முடியல. It's almost a week. So போன வீக்கு தேர்ஸ்டே அன்னைக்கு போஸ்ட் பண்ணதுன்னு நினைக்கிறேன் லாஸ்ட் வீடியோ. அண்ட் அதுக்கப்புறம் நான் வீடியோவே எதுவுமே போஸ்ட் பண்ணல. ஸோ ஃபர்தராக நம்ம இன்றைக்கான மார்க்கெட்ஸ்குள்ளே கண்டினியூ பண்ணலாம். அண்ட் லாஸ்ட் ஃபியூ டேஸாக நான் மார்க்கெட்ஸை பெருசாக வாட்ச் பண்ணலை. டெய்லி பேசிஸில் என்ன நடந்திருக்குங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ நான் சில பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன், அனலைஸ் பண்ணி நான் அதை ஜஸ்ட் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம ப்ரீவியஸாக பார்த்தது என்னன்னா, already there is a market structure ஷிஃப்ட்டுங்கிறத பார்த்துருந்தோம். ஸோ மார்க்கெட்ஸ் இந்த ரீஜனுக்குள்ளே வரப்போ I'm ready to செல்லுங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருந்துச்சு. பட் அன்னைக்கான மார்க்கெட்டில் நான் என்ன எதிர்பார்த்தேன் அப்படின்னா, சம்வேர் பிட்வீன் இந்த பாயிண்ட்ஸில் ஒரு பெரிய ரிவர்சல் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் யோசிச்சு வச்சிருந்தேன். அண்ட் மார்க்கெட் எக்ஸாக்ட்லி அந்த பாயிண்ட்ஸில் போயிட்டு எனக்கு ஒரு ரிவர்சலுக்கான சிக்னேச்சரும் கொடுத்துச்சு. பட் அது ஒரு எஃபிஷியன்ட்டான ரிவர்சல் கிடையாது. Again markets went up. So இந்த பாயிண்ட் வரைக்கும் மேலே போனாங்க. ஸோ திருப்பி மார்க்கெட்ஸ் வந்துட்டு இதே ரீஜன் கிட்ட சஸ்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா, ஜென்யூனாக சொல்லணும், டு பி ஹானஸ்ட் அப்படின்னா, இந்த பாயிண்ட் கிட்ட வரப்ப நான் ஷார்ட் எடுக்கிறதுக்காக அசியூம் பண்ணியிருந்தேன். ஸோ மேபி இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட வரப்ப ஷார்ட் எடுத்துட்டு இதுக்கு மேலே நம்ம ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிட்டோம்னா மேபி திருப்பி மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த லோவஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் ஸ்வீப் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சு வச்சிருந்தேன். பட் ஸ்டில் மார்க்கெட்ஸ் அவ்வளோ தூரம் வர முடியல மார்க்கெட்ஸால். அகைன் அங்கேருந்து திருப்பி ரிவர்சல் ஆகி திருப்பி மேலே தான் போயிருக்காங்க. ஸோ இப்போ என்னோட பிஓவி என்னவா இருக்குது அப்படின்னா, இந்த பாயிண்ட்ஸ்க்கு மேலே நமக்கு வந்துட்டு மார்க்கெட் ஸ்வீப் ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. Because இந்த பாயிண்ட்ஸ்க்கு மேலே நமக்கு வந்துட்டு ட்ரா ஆன் லிக்விடிட்டி இருக்கும். ஸோ இப்போதைக்கு நெக்ஸ்ட் லிக்விடிட்டி பெரிய பாயிண்ட் இருக்கிற இடம்னா இதுதான். ஸோ இப்போதைக்கு மார்க்கெட்ஸ் அதே பாயிண்ட்ஸ் தான் சஸ்டைனும் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே எனக்கு வந்துட்டு ஒரு சின்ன லிக்விடிட்டி ஸ்வீப் கொடுத்துட்டு திருப்பி ரிவர்ஸ் ஆச்சுன்னா I will be very happy. So markets அந்த பாயிண்ட்ஸ் வந்து திரும்புறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் அகைன் அனதர் திங் வந்துட்டு there is a trend line over here. So உங்களால் இங்கே பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ட்ரெண்ட் லைன் பக்கத்தில் தான் மார்க்கெட் சஸ்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆஸ் அ ரீட்டைல் கான்செப்ட்ஸாக பார்க்குறப்ப இந்த பாயிண்ட் கிட்ட ஒரு நல்ல சப்போர்ட் இருக்கிற மாதிரி பார்க்குறேன். ஐ மீன் என்னோட க்ளோசிங் பாயிண்ட்ஸ் கிட்ட ஒரு நல்ல சப்போர்ட் இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்ன, என்னுடைய பிஓவி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாளைக்கான மார்க்கெட்டில் இங்கேருந்து ஒரு எக்ஸ்பான்ஷன் நடந்திருக்கு. ஸோ அந்த எக்ஸ்பான்ஷனுக்கான எஃப்இஜி இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட ஃபார்ம் ஆகியிருக்கு. So what will happen is, நாளைக்கான மார்க்கெட்டில் இதை பிரேக் பண்ணி இந்த எஃப்இஜியை தாண்டி மார்க்கெட்ஸ் வச்சாங்கன்னா, க்ளோஸ் வச்சாங்கன்னா இந்த ரீட்ரேஸ்மெண்ட்டில் நீங்கள் வந்துட்டு ட்ரேட் பண்ணலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட க்ரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது இன்னையோட லாஸ்ட் க்ளோசிங் கேண்டில்ஸோட லோவாக இருக்கும். ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது ஆல்மோஸ்ட் 22,425 கிட்ட இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த லெவலுக்கு கீழே மார்க்கெட்ஸ் கிராஸ் பண்ணுற பட்சத்தில் இங்கேருந்து மார்க்கெட்ஸில் ஒரு ஸ்டீப்பான டவுன் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அன்டில் ஆர் அன்லஸ் இந்த பாயிண்ட் வரைக்கும், அதாவது 22,377 வரைக்கும். ஸோ இங்கேருந்து ஒரு 50 to 100 points move கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் போயிட்டு திருப்பி ஒரு டவுன்ஃபால் இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி பார்க்குறேன். அண்ட் ஓவராலாக குளோபல் மார்க்கெட்ஸை ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ குளோபல் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நமக்கு ஆல் ஓவர் the markets கொஞ்சம் பாசிட்டிவ்னஸ் தெரியுது. அண்ட் லாஸ்ட் ஃபியூ டேஸாக நமக்கு என்னதான் குளோபல் மார்க்கெட்ஸ் விருந்திருந்தாலும் இன்னைக்கான மார்க்கெட்ஸில் நமக்கு இப்போதைக்கு ஒரு பாசிட்டிவ்னஸ் தெரியுது. அண்ட் then நம்ம வந்துட்டு வழக்கம் போல் S&P 500 எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தேன். ஸோ S&P 500 தான், இதுதான் S&P 500. So S&P 500 ஒரு கேப் அப் கொடுத்துட்டு அகைன் மார்க்கெட்ஸ் வந்துட்டு மேலே போயிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம்ஸ் பண்ணோம்னா எக்ஸாக்ட்லி இன்னைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் ஆனது இந்த பாயிண்ட்ஸில் அகைன் மார்க்கெட்ஸ் வந்துட்டு மேலே தான் சஸ்டைன் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ எக்ஸாக்ட்லி சொல்லணும்னா ஓப்பன் ஆனது இந்த பாயிண்ட்ஸ் 9:30 இந்த கேண்டில் தான் ஓப்பன் ஆகிருக்கு. இது யூஎஸ் டைமில் இருக்குது. ஸோ இங்கேருந்து மார்க்கெட்ஸ் மேலே தான் போயிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த கேப்ஸை தாண்டி நமக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு என்ன இது இன்னைக்கான மார்க்கெட்டில் என்னோட பெர்ஸ்பெக்டிவ் என்ன S&P 500 அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த கேப்போட க்ளோசிங் பாயிண்ட் which is 5242 வரைக்கும், இந்த பாயிண்ட் வரைக்கும் மார்க்கெட்ஸ் மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட வரப்ப மார்க்கெட்ஸ் திரும்புறதுக்கான சில பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ சிங்கிள் லைனில் சொல்லணும் அப்படின்னா நம்மளோட குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது இந்த பாயிண்ட் தான், which is 22,425. So almost 22,400. So once இதுக்கு மேலே கீழே சஸ்டைன் ஆச்சுன்னா we can go for put option, or else இதுக்கு மேலே சஸ்டைன் ஆகிறப்ப கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். So let's go for bank Nifty. So இது 1 hour time frame bank Nifty வருது. ஸோ இந்த பாயிண்ட்ஸில் பார்க்குறப்ப நமக்கு நல்ல ஒரு ஓபி தெரியுது எக்ஸாக்ட்லி இந்த பாயிண்ட்ஸில். ஸோ மார்க்கெட்ஸ் அந்த ரீஜன் பக்கத்தில் தான் வந்து கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்காங்க. அண்ட் அகைன் பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியில் இந்த ரீஜன் கிட்ட ஒரு பெரிய கேப்ஸும் தெரியுது. So what I think is இந்த ரீஜன் கிட்ட கொஞ்சம் இன்எஃபிஷியன்சி இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இங்கேருந்து மார்க்கெட்ஸ் கீழே வர பட்சத்தில் இந்த 50% லைன் மார்க் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு கீழே க்ளோஸ் ஆகிற பட்சத்தில் நான் வந்துட்டு ஒரு பெரிய டவுன் சைட் மட்டும் பேங்க் நிஃப்டிலேருந்து எக்ஸ்பெஷலி எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அண்ட் then நம்ம lower time frame like 15 minutes time frame போகிறப்ப இந்த இடத்துல உங்களுக்கு கிளியர்லி பார்க்க முடியும் ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் பக்கத்தில் மார்க்கெட் சப்போர்ட் சாரி ரெசிஸ்டன்ஸ் எதிர்த்து கீழே வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு மேலே என்னோட ட்ரான் லிக்விடிட்டி இருக்கும். ஸோ இந்த லிக்விடிட்டியை ஸ்வீப் பண்ணிட்டு what I think is என்னைக்கு நாளைக்கான மார்க்கெட் என்னோட பெர்ஸ்பெக்ஷனுங்கிறது இதுக்கு மேலே போய் இதுக்கு மேலே இருக்கிற லிக்விடிட்டி எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிட்டு அகைன் மார்க்கெட் திருப்பி கீழே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நான் ஆல்மோஸ்ட் இந்த ரீஜன் சொல்லுவேன். இதோட பாயிண்ட்டுங்கிறது ஆல்மோஸ்ட் 47,840. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் 47,840 பிரேக் ஆகிற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு கால் ஆப்ஷன் சைடில் போகலாம். அன்டில் ஆர் அன்லஸ் அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்துட்டு புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட பிஓவிங்கிறது இதுதான். நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டியோட குரூஷியல் பாயிண்ட் அப்படிங்கிறது இந்த region which is 47,840. So இந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிறப்ப நீங்கள் காலில் போகலாம். இது கீழே சஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அண்ட் ரிமெம்பர் that இந்த பாயிண்ட் கிட்ட we have a gap இருக்குது. ஸோ லிக்விடிட்டி வாய்ட் இருக்குது இந்த பாயிண்ட்ஸில். ஸோ லிக்விடிட்டி வாயில் 50% கிட்ட தான் நமக்கு மார்க்கெட்ஸ் வந்துட்டு ரீடெஸ்ட் ஆகிட்டு திரும்பி மேலே போயிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டை எனக்கு இந்த பாயிண்ட்டுக்கு கீழே வந்தாங்கன்னா, ஐ மீன் இங்கேருந்து மார்க்கெட்டில் வந்து இந்த 50% பாயிண்ட்டை பிரேக் பண்ணுற பட்சத்தில் இந்த கேப்போட க்ளோசிங் பாயிண்ட் வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ சிம்பிளாக நீங்கள் எவ்வளோனா பார்க்க வேணாம், 47,840க்கு மேலே போச்சுன்னா கால் போங்க. அது கீழே இருக்கிறப்ப புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணால் இவ்வளோ தான் சிம்பிள் ரீசன் நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை வீடியோ பார்க்குறேன். Until then, this is Karan signing from Master Trades.